ஏதோ சிஐடியோட கோரிக்கை மட்டுமல்ல, கடந்த 2021இல் இங்கே அச்சங்குளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மா பட்டாசு ஆலையில ஒரு வெடிவிபத்து நடந்துச்சு. 27 தொழிலாளிகள் அந்த வெடிவிபத்துல இறந்து போனாங்க, 30 பேர் காயம்பட்டாங்க. அந்த வெடிவிபத்து குறித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமா முன்வந்து ஒரு வழக்கு நடத்தி அந்த வழக்கினுடைய விசாரணை அந்த ஆய்வு அறிக்கையில சொல்லியிருந்தாங்க, இந்த ஆலை எத்தகைய முறையில் விதிமுறை மீறி இருக்கிறது, அதனாலதான் இந்த விபத்து நடந்திருக்கு. எனவே இவங்களுக்கு ஒரு அரசு சார்பில் 20 லட்சமும் ஆலை நிர்வாகம் 10 லட்சம் கொடுக்கணும்னு சொல்லி பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு கொடுத்துச்சு. அதே மாதிரி கடந்த 2015ல ஒரு விபத்து, எட்டக்காப்பட்டில் நடந்த விபத்து, அந்த விபத்துல பலியானவங்களுக்கு ஆலை நிர்வாகம் 1 லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தாங்க. அந்த பலியான குடும்பத்தினர் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வழக்கு தாக்கல் செஞ்ச போது இப்ப ஜூன் 19ஆம் தேதி அந்த தீர்ப்பு வந்திருக்கு. இறந்த தொழிலாளிகள் குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி. எனவேதான் சிஐடி என்ன சொல்றான், நீங்க வந்து 2 உத்தரவு இருக்கிறது. கடந்த காலத்துல சிவகாசியில் நடந்த வெடிவிபத்துல இது மாதிரி வழக்குல வர்ற போது அந்த ஆலை உரிமையாளர் ஜாமீன் கேட்டு போனா இங்க சில்லியூத்தூர்ல நீதிபதி நீங்க இன்னொரு 5 லட்சம் கொடுத்தாலும் ஜாமீன் தருவேன்னு சொல்லி கொடுத்த இந்த மாதிரி 10 லட்சம் வாங்கப்பட்டிருக்கு. எனவேதான் இந்த போராட்டம் 10 லட்சம் கேட்கிறோம். ஆனால் இந்த 10 லட்சம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இங்க யாரு இருக்கிறான்னு கேட்டா அந்த ஆலையை நடத்தவங்க இருக்கிற, இங்க இருக்கக்கூடிய டிரான்ஸ்பார்மர் இருக்குது, இங்க இருக்கக்கூடிய எஸ்பி இருக்கிறாரு. உங்களுக்கு ஏன் வந்துச்சு? எஸ்பிக்கு எதுக்கு வந்துச்சு? உங்க வீட்டு பணத்தையா கேட்டாங்க. அதுலயும் இங்க இருக்கக்கூடிய திருத்தாங்கல் இன்ஸ்பெக்டர் சொன்னாராம், முதல் நாள் போராட்டம் சிவகாசி நடக்கும்போது அவர் இங்க இருந்து போராட்டம் நடத்துறவங்க சொல்லியிருக்காரு, நீங்க ஏன்ட்ட கேட்டா வேலைக்கு போன, நீ 10 லட்சம் 20 லட்சம் 50 லட்சம் கூட கேளு, அக்ரிமெண்ட் போட்டு வேலைக்கு போ, நான் உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னாரா இன்ஸ்பெக்டர் இவரு. இங்க பகுதி மக்களுக்கு ஒரு சம்பவம் நாங்க ஞாபகப்படுத்துறோம். திருச்சி பக்கத்துல நவர்பட்டுன்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல பூமிநாதன் ஒரு எஸ்எஸ்ஐ வேலை பார்த்தாரு. அந்த பூமிநாதன் எஸ்எஸ்ஐ வந்து ஒரு நாள் நைட்டு ரவுண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆடு திருடுற கும்பல் வந்து ஆடு திருடிட்டு போச்சு. அந்த ஆடு திருடுற கும்பலை போய் இவர் விரட்டி போகும்போது அவங்க இவரை வெட்டி விட்டாங்க. அந்த எஸ்எஸ்ஐ வெட்டிப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாரு. அப்படி படுகொலை செய்யப்பட்ட அந்த எஸ்எஸ்ஐக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் 1 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிச்சார். அந்த குடும்பத்துக்கு அரசு வேலைன்னு அறிவிச்சார். நாங்க என்ன கேட்கிறோம், இங்க இருக்க இன்ஸ்பெக்டருக்கு பூமிநாதன் என்ன உங்கள்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டாயா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேலைக்கு போனாரு, எவனாலும் வெட்டிட்டானா எனக்கு 1 கோடி ரூபாய் கொடுன்னு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாரா? நீ மட்டும் பட்டாசு தொழிலாளிட்ட வந்துட்டு அக்ரிமெண்ட் போட்டு போன்னு கேட்கிற, எவன் சாகரத்துல வேலைக்கு போறான்?
எல்லாம் வாரம் சொல்லிட்டு வேலைக்கு போறான். ஆனா விபத்து நடந்தா நிவாரணம் கொடுக்கணும்னா நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவியா? போலீஸ்காரங்களுக்கு புத்தி ஏன்னா இப்படி போச்சுன்னு தெரியல. இன்னைக்கு கலைஞர் ஒரு காலத்துல சொல்லுவாரு, போலீஸோட கல்லீர் ஈரல் கெட்டு போச்சுன்னு சொல்லி. எங்க மாநில செயலாளர் கூட சொல்லியிருக்காரு, இன்னைக்கு இதயம் கெட்டு போச்சுன்னு. இந்த ரெண்டு கழுதையும் கெட்டு போறதுனால போலீஸ்காரங்களுக்கு புத்தி கூட இப்படி ஆகி போச்சு. அதாவது சாதாரண போராட்டத்துல பேசுறது தாங்க. ஒரு இறந்த குடும்பத்துடைய தொழிலாளிகள்கிட்ட அந்த குடும்பத்திட்ட போய் எவனாலும் இப்படி பேசுவானா? நீ 50 லட்சம் கூட கேளு, அக்ரிமெண்ட் போட்டு போன்னு சொல்லி. உங்களுக்கு வந்து என்ன ட்ரைனிங்ல இதெல்லாம் சொல்லியே தர மாட்டாங்களான்னு தெரியல. என்ன மாதிரி பேசுவீங்க, எல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்போம்னு. அதே மாதிரி எஸ்பி, நீங்க வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு எப்படி பதில் சொல்லணும்? நாங்க வந்து முயற்சி பண்றோம், அரசாங்கத்தை கேட்கிறோம் அப்படிதாங்க சொல்லணும். அதுக்கு தானே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கு. அவர் என்ன சொல்றாரு, நீ 40 நாள் கடந்தா இதுதான், இதை சொல்ற நீங்க எதுக்கு எஸ்பியா படிக்கணும், அவங்களுக்கே தெரியும்ல. ஆனா அந்த எஸ்பிக்கு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க நல்லா தான் கேள்வி கேட்டாங்க. நீ செத்தா 1 கோடி ரூபாய், நாங்க செத்தா 5 லட்சம் ஆயான்னு சொல்லி. தேவையா உங்களுக்கு? எனவே காவல்துறை வந்து என்னனாலும் பேசலாம், கேட்டுட்டு போயிடுவான்னு நினைக்காதீங்க. மார்க்சிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, சிஐடி மட்டுமல்ல, சாதாரண ஜனங்கள் கூட உங்களை ஏற்று கேள்வி கேட்பாங்கன்ற பயம் இருக்கணும். எனவே இங்க இருக்கக்கூடிய காவல்துறை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நிக்கிறதுக்கு பதிலா இந்த ஆலை நிர்வாகத்துக்கு சாதா தட்டுற வேலையை முதல்ல விடுங்க. இந்த ஆலை நிர்வாகத்துக்கு எதுக்கு நீங்க ஆதரவா தட்டணும்? அவன் வந்து விதிமுறையை மீறி பட்டாசு ஆலையை நடத்தி இருக்கிறான். உங்க எஃப்ஐஆர் இருக்கா? பட்டாசு ஆலை உரிமையாளர் யாரு? கோத்ரேஜ் பட்டாசு ஆலை உரிமையாளர் வேற, ஆலை நடத்துனவர் வேற. ஏன் நீங்க எஃப்ஐஆர்ல காட்டுனத? எஸ்பி எவ்வளவு ரூபா வாங்குனீங்க? இருக்கு இங்க இருக்க திருத்தா இன்ஸ்பெக்டர் எவ்வளவு வாங்குனீங்க? நீங்க உண்மையிலே காட்டணும்ல. மாரியம்மா பட்டாசு ஆலையில அந்த எஃப்ஐஆர் என்ன போட்டுருந்துச்சு? இந்த ஆலையை எடுத்த உரிமையாளர் வேற, அதை ஒருத்தர் வந்து குத்தகைக்கு விட்டுருக்காரு, அந்த குத்தகைக்கு எடுத்தவர் உள் குத்தகைக்கு விட்டுருக்காரு அப்படின்னு எஃப்ஐஆர்ல இருந்துச்சு. இந்த எஃப்ஐஆர்ல ஏன் இல்ல? அப்ப காசு நீங்க வாங்கிட்டு அதனால செத்து துட்டு கேட்கிறான். நீங்க அடுத்த செத்ததுக்கு துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன எஃப்ஐஆர்ல போட்டிருக்கீங்க? அது ஆலை நிர்வாகம் வந்து லைசன்ஸ் ஒருத்தர் பேரா, அந்த இடத்துக்காரு வேலையா? நீங்க எப்படி கணக்கு பாருங்க. ஒரு வீடு இருக்குன்னு சொன்னா வீட்டு நிலத்துக்கான ஒருத்தர் பேரு, வீட்டோட இடத்த ஒரு பேரு பதிய முடியுமாங்க? அப்படித்தாங்க இந்த போலீஸ் எஃப்ஐஆர் போட்டிருக்கு. ஏன்னா அந்த பட்டாசாலை உரிமையாளர் ஒரு திமுக காரு, திமுக கார ஆளுங்கட்சியை காப்பாத்துறதுக்கு போலீஸ்காரங்க இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது திமுக அண்ணா திமுக மட்டும் எல்லா கட்சியும் ஒன்று போல இருக்குங்க. அங்க நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தா திமுக காப்பாத்துறதுக்கு அண்ணா திமுக வருது. நீங்க இங்க வெளியில தான் சண்டையெல்லாம், வெளியில எல்லா சண்டையும் போடுறாங்க. அங்க வந்து அண்ணா திமுக வந்து ஒருத்தர் வந்து இந்த போராட்டத்தை எப்படியாவது முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. யார்? திமுகவை காப்பாத்த அண்ணா திமுக வருது. சரி, வேற ஏதாவது கட்சி வந்துச்சு அந்த பக்கம் எந்த பையன் தசை வச்சு படுக்கிறாங்க. 3 நாளா பட்டாசு தொழிலாளிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து நாங்க ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லக்கூடிய எந்த கட்சியும் அங்க வரல. திமுக வரல, அண்ணா திமுக வரல, பிஜேபி வரல, காங்கிரஸ் வரல, புதுசா நாம் தமிழர் தாவேக்கா சொல்லி எந்த கட்சிக்காரங்க அங்க வரல.
இந்த விஜய் வந்து அங்க போய் அஜித் குமாருக்கு போய் அஞ்சலி செலுத்துறாரு. இங்க வேற 10 பேர் செத்து கிடக்கான், ஒரு இரங்கல் அறிக்கை கூட விடல. நீங்க எப்படி தமிழ்நாட்டை வந்து செய்ய போறீங்க? அப்ப எந்த கட்சியும் பட்டாசு ஆலை தொழிலாளிக்கு சாதகமா இல்ல, இந்த ஆலை நடத்தக்கூடிய உரிமையாளருக்கு சாதகமா இருக்காங்கன்றதா உங்க நிலைப்பாடா தெரியுது. எனவே இந்த ஆலை நிர்வாகத்துக்கு சாதகமாக இந்த அரசாங்கம் இருக்கக்கூடாதுன்றது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இன்னொன்னு, அதிகாரிகள் ஒரு ஆலை விபத்து நடந்துன்னு சொன்னா எதை ஆலை நிர்வாகத்துக்கும் தொழிலாளிக்கான பிரச்சனையா காட்டுறான் எல்லாத்துலயுமே. போலீஸ் என்ன செய்யுது பாத்தீங்கன்னா, அந்த எஃப்ஐஆர்ல வந்து நிரந்தரமா ஒரு வாக்கியம் வச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஆலை விபத்து நடந்த உடனே 2 பேரும் குற்றவாளி, ஒண்ணு போர்மேனு, இன்னொன்னு ஆலை உரிமையாளர். போர்மேன் என்ன குற்றம் செஞ்சாரு அப்படின்னு கேட்டா, இந்த இருக்கக்கூடிய கெமிக்கலை அவர் வந்து முறையா கையாளாகாம அஜாக்கிரதையா இருந்தாரு, அதனால விபத்து நடந்துச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு போர்மேன் மேல. ஓனர் மேல என்ன குற்றச்சாட்டு? இந்த ஆலையை முறையா பராமரிக்கல, அதனால வந்து விபத்து அஜாக்கிரதையா இருந்துட்டாரு, எனவே அவர் மேல குற்றச்சாட்டு. இது வந்து நான் சொன்ன இந்த விபத்துக்கு மட்டுமல்ல, நீங்க கடந்த காலத்துல பல ஆண்டுகளாக நடக்கக்கூடிய எல்லா விபத்துகளுக்கும் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்ல இது மாதிரிதான் எழுதுறாங்க. அப்படின்னா நான் கேட்கிறேன், போலீஸ் வந்து நீங்க வந்து மனிதனா இருந்து எழுதுறீங்களா இல்ல மிஷின் மாதிரி இருக்கீங்களா? மிஷின் தான் ஒண்ணு மாதிரி செய்யும். ஒரே மாதிரி விஷயத்தை போட்டு இறந்த தொழிலாளி பேரை மாத்துறது, ஆலை உரிமையாளர் பேரை மாத்துறது, மற்ற எல்லா விஷயம் ஒண்ணு போல இருக்கும். அப்படின்னா நீங்க வந்து உண்மையிலேயே இந்த விபத்துக்கு என்ன காரணம், கோகிரேஸ்ல என்ன நடந்துச்சு, இப்ப கிந்துஸ்தான்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு முழுமையான விசாரணை அறிக்கை போலீஸ் வைக்கணுமா வேணாமா? வைக்கிறது இல்ல. அப்ப இந்த தொழிலை வந்து பாதுகாக்கிறதுன்றது ஒண்ணு, இங்க வந்து தொழிலை நடத்தக்கூடிய உரிமையாளர்கிட்ட காசு வாங்கிட்டு இறந்த தொழிலாளிக்கு எதிராக இருக்கக்கூடிய வேலையை இந்த ஒட்டுமொத்த நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை எதிர்த்து தான் இன்னைக்கு சிஐடியு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தொடர்ந்து போராடுறோம். எனவே இங்கே இந்த கோரிக்கை என்பது 10 லட்சம்ன்றது சாதாரண இறந்த தொழிலாளிகள் குடும்பத்தை பாதுகாப்பதற்கான கோரிக்கை. அதை நீங்க உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.